அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய பலவிதமான வலிகள் பாருங்கள். இன்றைக்கி வலிகளால் அவதிப்படாத நபர்களே இல்லைங்கிற அளவுக்கு வீட்டில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ பார்த்தீங்கன்னா வலி வலி வலி, அந்த அந்த வலியை நீக்குவதற்காக பலவித மருந்துகள் மாத்திரைகள் இப்படி போயிட்டுருக்கு இல்லையா? இந்த மாதிரி மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் இந்த வலிகளை நீங்கள் எளிமையாக பாருங்கள், உங்களுக்கு நீங்களே உங்கள் நீங்கள் மற்றவங்களுக்குமே கூட இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு செய்ய முடியுங்க. மிக குறுகிய காலத்தில் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் கொடுக்கறதுனாலேயே வந்து பாருங்கள், அவங்களுக்கு அந்த வலி அவங்கள்ட்ட நீங்கிறீங்க. இது ஒரு இயற்கையான வழிமுறை, கோது தெரப்பின்னு பேருங்க. இன்றைக்கி வலிகளை பற்றி கேட்டால் ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச வலிகளை சொல்லணும்னா அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய வலிகள் பலதையும் சொல்லுவாங்க இல்லையா? அது எந்த மாதிரியான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, கோது தெரப்பி இயற்கையான வழிமுறைகளில் இந்த நீக்குவதற்கு அந்த வலிகளெல்லாம் நீக்குவதற்கான ஒரு எளிய முறையை வந்து சொல்லுதுங்க. பொதுவாக வலிகளுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இருக்குது இல்லைங்களா? இதனுடைய சமச்சீரற்ற தன்மையில் ஆகாயமும் காற்றும் பாதிக்கப்படும் போது ஒரு மனிதனுடைய உடம்பில் வலி என்பது அதிகமாகுதுங்க. இந்த வலி கூட கூடவே இது நாள்பட்ட வாத நோய்களாக இது மாற்றம் அடைகிறது. அப்போது ஒரு நோய் பல நோய்களாக மாறுது இல்லையா? இன்றைக்கு வலிகளை பற்றி எண்ணற்ற பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோது தெரப்பின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னு கேட்டால் இதை பயன்படுத்தினா எந்த ஒரு மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் இயற்கையான வழிகளில் அவங்களுக்கு குணமடைவதற்கு இது ஒரு ரொம்ப சிறந்த ஒரு வழிங்க. குறுகிய காலத்தில் பாருங்கள், வீட்டுக்கு ஒருத்தர் இந்த தெரப்பியை அவசியம் கற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க இன்றைக்கி வலியால் கவ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா? அப்போது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே ஒரு வேலை தொந்தரவு இருந்தால் கூட இந்த வலிகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். உங்கள் குடும்பத்தாருக்கோ மற்றவர்களுக்கோ கூட இந்த தெரப்பியை நீங்கள் கொடுத்தும் அவர்களையும் வலியிலிருந்து விடுவிக்க முடியுங்க குறுகிய காலத்தில். அப்போ இந்த தெரப்பியை நம்ம கற்றுக்கொள்வதற்காக இரண்டு நாள் பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோங்க COIMBATORE இல். வரக்கூடிய மார்ச் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பாருங்கள், சனி ஞாயிற்றுக்கிழமையில் காலை ஒன்பது முப்பதுலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த இரண்டு நாள் நேரடி பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த நேரடி பயிற்சி வகுப்புக்கான நன்கொடை கட்டணம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சியில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.